இன்றைய வேத தியானம் எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். எந்த சிச்சையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும். இங்கே வேதம் சொல்லுகிறது, சிச்சை என்பது ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை அல்ல, தன்னை நேசிக்கிறவர்களுக்கு நேர்வழிப்படுத்துவதற்காக கர்த்தர் கொடுக்கிற ஒரு விஷயம். வேதத்தில் நாம் வாசித்தோமானால் பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை கர்த்தருடைய சிச்சையிலும் போதனையிலும் வளருங்கள் என்று சொல்றார். சில நேரங்களில் பிரம்ப கையில எடுக்கணும்னு அப்படின்னு நம்மளுக்கு சாலமோன் ஞானி சொல்லுகிறார். ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட்டை சிச்சித்து நடத்துவது எதற்காகனா, அவங்க எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்க, அதனோட முடிவு எப்படி இருக்குன்னா சமாதான பலனை அவங்களோட வாழ்க்கையில கொடுக்கும். நம்ம இந்த எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 4லேருந்து 11 வசனங்களை நாம் வாசித்தோமானால் கர்த்தர் எப்படி ஒரு மனுஷனை சிச்சித்து நடத்துகிறார் என்று சொல்லி நம்மளால் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, சில நேரங்களில் கர்த்தருடைய சிச்சையை நம்ம அற்பமாக எண்ணக்கூடாது. அதுதான் சாலமோன் சொல்றாரு. நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை வாசித்தனா, என் மகனே, நீ கர்த்தருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதே, அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிச்சிக்கிறது போல கர்த்தரும் எவரிடத்தில் அன்பு கூறாரோ அவனை சிச்சிக்கிறார் என்று சொல்லி வேதத்துல யோபுவை கர்த்தர் சிச்சித்தார். அதனுடைய முடிவு, அதனுடைய நீதியின் கனி எப்படி இருந்துச்சுன்னா அவனுடைய வாழ்க்கையில சமாதான பலனை கொடுத்தது. இந்த நாளிலுமாய் கூட இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலுமாய் கூட சிச்சித்து நடத்துகிற தகப்பன் அதன் முடிவு சமாதான பலனை நம் வாழ்க்கையில கொண்டு வரும். வேதம் சொல்கிறது, தாவீது சொல்கிறார், என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மளை படிப்பிக்கிற பழக்குவிக்கிற தகப்பனாக இருக்கிறார். இந்த நாட்களிலுமாய் கூட கர்த்தருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதபடி அவருடைய வார்த்தையின்படி நாம் நடப்போமானால் கர்த்தர் அவருடைய நல்ல பாதையில நடத்த நம்மை உண்மையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.